வணக்கம். இது யுகம் வானொலியின் பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் வி ஏ கே ஹரேந்திரன், வாசிப்பவர் நிருஷா கனகசபை. முதலில் தலைப்புச் செய்திகள். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்டத்தில் இராணுவ புலனாய்வாளரால் குழப்பம். யாழில் பரவும் மர்ம காய்ச்சல், சுகாதார அமைச்சு எச்சரிக்கை. தமிழ் கட்சிகளுடன் எவ்வாறு ஒன்றுபட்டு செயற்படுவது என்பது குறித்து பேசி தீர்மானிக்கவிருப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சி தெரிவிப்பு. யாழ் வைத்தியசாலையில் பலருக்கு திடீர் சுகவீனம், இன்றும் ஒருவர் உயிரிழந்தார். ரணில் அரசின் அமைச்சரவை மதுபான விற்பனையாளரிடமிருந்து ஏழு பில்லியன் ரூபாய் வரி வசூலிக்கவில்லை என்று அனுர அரசாங்கம் குற்றச்சாட்டு. கனேடிய பாடசாலையொன்றில் துப்பாக்கிச்சூடு. கனடாவில் கைது செய்யப்பட்ட இலங்கை தமிழர் குறித்து தொடர் விசாரணை. போரை நிறுத்த முடியாது, இஸ்ரேல் பிரதமர் சூளுரை. வெளிநாட்டவருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை கிடைக்காது, ட்ரம்ப் தீர்மானம். இனி விரிவான செய்திகள்.
தாயக செய்திகள்.
இலங்கையில் கடந்த வாரம் பிரித்தானியாவில் வாழும் ஈழத் தமிழர் ஒருவர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவரின் விடுதலையில் தாமதம் ஏற்பட்டு வருவதாகவும் பிரித்தானியாவின் மூத்த சட்டத்தரணி அருண் கணநாதன் தெரிவித்தார். இலங்கையில் தற்போதும் பயங்கரவாத தடைச்சட்டம் நடைமுறையில் உள்ளதால் சட்ட நடவடிக்கைகள் அதனூடாகவே முன்னெடுக்கப்படும் என்றும், எனவே அவரது விடுதலை தாமதமாகியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்பிலும் அதன் கீழுள்ள வழக்குகள் சம்பந்தப்பட்ட விடயங்களிலும் அனுர அரசாங்கம் கடந்த காலத்தின் ஆட்சியாளர்களின் அணுகுமுறையையே பின்பற்றுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை என்றும் சட்டத்தரணி அருண் கணநாதன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் இனம் காணப்படாத காய்ச்சல் பரவி வருவதாகவும் இதுகுறித்து மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்றும் சுகாதார அமைச்சின் தொற்றுநோய் பிரிவின் வைத்தியர் குமுது வீரகோன் தெரிவித்துள்ளார். இது எலிக்காய்ச்சலா என்பது தொடர்பில் பரிசோதனைகள் தொடர்ந்து வருவதாகவும் அவர் கூறினார். எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் தொடர்பில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த தகவலை வெளியிட்டார். குறித்த பகுதிகளில் காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சினைகள் பதிவாகியிருப்பதாகவும் தற்போது காய்ச்சல் ஏற்பட்டுள்ள நோயாளிகளிடம் இருந்து மாதிரிகளை எடுத்து பரிசோதனைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாடு முழுவதும் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதோடு அவர்களில் சுமார் இருநூறு பேர் இறந்துள்ளனர். கடந்த வருடத்தை விட இந்த வருட காலப்பகுதியில் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களது போராட்டத்தை அச்சுறுத்தும் வகையில் புகைப்படம் எடுத்த இராணுவ புலனாய்வாளர் ஒருவரை ஆர்ப்பாட்டக்காரர்கள் அந்த இடத்திலிருந்து துரத்தியுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் நேற்று முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாக நடத்திய கவனயீர்ப்பு போராட்டத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த போராட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது சிவில் உடை அணிந்த ராணுவ புலனாய்வாளர் போராட்டக்காரர்களின் அருகே சென்று ஒவ்வொருவராக புகைப்படம் எடுத்துள்ளார். இந்நிலையில் ஒவ்வொரு உறவுகளையும் புகைப்படம் எடுக்க வேண்டிய தேவை என்ன என்று கூறி அந்த இடத்திலிருந்து அவர் துரத்தப்பட்டிருக்கின்றார். இவ்வாறாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்டங்களை இராணுவத்தினர், போலீசார், சிவில் உடை அணிந்த புலனாய்வாளர்கள் புகைப்படங்களை எடுத்து அச்சுறுத்தும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருவதாக போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழ் கட்சிகளுடன் எவ்வாறு செயற்படுவது என்பது குறித்து பேசி தீர்மானிக்க வேண்டுமென்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர் டாக்டர் ப சத்தியலிங்கம் தெரிவித்தார். வவுனியாவில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு கூறினார்.
எங்களுடைய கட்சி சார்பாக நாங்கள் புதிய ஒரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு அதன் ஊடாக எங்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வு காணப்பட வேணும் என்றதில் நாங்கள் எங்களுடைய கட்சி உறுதியாக இருக்கிறது. அவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும் போது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய குரலாக பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற, பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தாத கட்சிகள் தமிழ் தரப்பு ஒன்றாக இணைந்து ஒட்டுமொத்த தமிழர்களுடைய நிலைப்பாடு இதுதான் என்றதை அரசாங்கத்தோட பேச்சுவார்த்தையை போகும் நேரம் முன்வைக்கிறதா மிகவும் நல்ல விஷயமாக இருக்கும் என்றுதான் நானும் நம்புகிறேன். அதுதான் கட்சியினுடைய நிலைப்பாடாக இருக்கும். ஆனால் நாங்கள் எதிர்வருகின்ற பதினாலாம் தேதி எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு கூடுகிறது. நாங்கள் அதுல நிச்சயமாக இந்த விடயம் தொடர்பாக ஆராய்ந்து முடிவை கட்டாயம் எடுப்போம். ஒன்றுபட்டு செயற்படுறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை எப்படி ஒன்றுபட்டு செயற்படுவது என்பது சம்பந்தமாக நாங்கள் பேசி தீர்மானிக்க வேண்டும்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அமைச்சரவை உறுப்பினர்களால் முன்னெடுக்கப்பட்டு வந்த மதுபான நிறுவனங்களிடம் இருந்து இதுவரையில் அரசுக்கு கிடைக்க வேண்டிய வரிப்பணத்தில் ஏழு பில்லியன் ரூபாய் நிலுவையில் இருப்பதாக அரசாங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. நிலுவை வரிப்பணத்துக்கு பதிலாக அவர்களின் சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு ஏதேனும் சட்ட ஏற்பாடுகள் இருக்குமாயின் அதனை செய்ய அரசாங்கம் தயாராக இருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். மேலும் மதுபான சாலைகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்குவதில் சிக்கல் இல்லை. ஆனால் அந்த மதுபான சாலைகளில் விற்பனை செய்யப்படும் மதுபானங்களுக்கு மக்கள் செலுத்தும் வரிப்பணத்தை அறவிடுவதற்கு ரணில் ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அவர் சாடினார். மேலும் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கான அக்கறையை நெற்களஞ்சிய சாலைகளுக்கு வழங்கியிருந்தால் இன்று நாட்டில் பல பிரச்சனைகள் வந்திருக்காது என்றும் அவர் கூறினார்.
திடீர் சுகவீனம் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிலர் உயிரிழந்தமைக்கான காரணத்தை கண்டறிவதற்கான பரிசோதனைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் ஊடகங்களுக்கு விளக்கமளித்துள்ள யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் பேரானந்தராஜா, இதய அறைகளில் இரத்த கசிவு ஏற்பட்டு குறித்த மரணங்கள் சம்பவித்துள்ளதாக தெரிவித்தார். உயிரிழந்தவர்களின் இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதுடன் அந்த அறிக்கைகள் கிடைக்கப் பெற்றதன் பின்னர் அவர்கள் உயிரிழந்தமைக்கான நோய் காரணியை கண்டறிய முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு மேல் காய்ச்சல் நிலவுமாயின் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு செல்லுமாறும் யாழ் போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் பேரானந்தராஜா தெரிவித்துள்ளார். கொழும்பில் தனியார் வைத்தியசாலையொன்றில் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கத்தின் உடல்நிலையில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரான சிவாஜிலிங்கம் கொழும்புக்கு மருத்துவ பரிசோதனைக்காக சென்றிருந்த நிலையில் திடீரென உடல்நிலை பாதிப்புக்குள்ளானது. இதையடுத்து கொழும்பு கொள்ளுப்பட்டியில் அமைந்துள்ள தனியார் வைத்தியசாலையில் கடந்த சனிக்கிழமை சேர்க்கப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அவர் சிகிச்சை பெற்று வருகின்றார். இவ்வாறிருக்க நேற்று இரவு முதல் அவரின் உடல்நிலை தேறி வருவதாக வைத்தியசாலை தகவல்கள் கூறுகின்றன.
கனேடிய செய்திகள்.
டொரண்டோவின் இட்டோபிகோக் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலையொன்றில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. உயர்நிலை பாடசாலையொன்றில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற பாடசாலை வளாகத்தின் அனைத்து வகுப்பறைகளையும் மூடி மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய பாடசாலை நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இதுகுறித்த மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். நியூசிலாந்துக்கு விமானத்தில் பயணித்த கனேடிய பெண்ணொருவர் தனது கைப்பையில் போதைப் பொருட்கள் கொண்டு செல்வது கண்டுபிடிக்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்பது வயதுடைய கனேடிய பெண்ணொருவர் கனடா வான்கூவர் விமான நிலையத்தில் விமானமேறி நியூசிலாந்தில் உள்ள ஆக்லாந்து விமான நிலையத்தில் சென்று இறங்கியிருக்கின்றார். ஆக்லாந்து விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகள் அந்த பெண்ணின் கையில் இருந்த கைப்பையை பரிசோதித்துள்ளனர். அப்போது பைக்குள் பரிசு கொடுப்பதற்காக பொதி செய்யப்பட்டவை போன்ற சில பொருட்கள் இருந்துள்ளன. அவற்றை அதிகாரிகள் சோதித்த போது அதில் போதைப் பொருள் ஒன்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. பத்து கிலோவுக்கும் அதிகமான போதைப் பொருளை கையில் வைத்துக் கொண்டு சாதாரணமாக விமான நிலையம் வந்த அந்த பெண்ணை உடனடியாக கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விசாரணை தொடரும் நிலையில் அவரது பெயர் முதலான விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை.
டொரண்டோவில் நீர் கட்டணம் மற்றும் குப்பைகளை அகற்றுவதற்கான கட்டணம் ஆகியவை அடுத்த ஆண்டில் அதிகரிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நகர கவுன்சில் ஒப்புதல் அளித்தால் எதிர்வரும் ஜனவரி முதலாம் தேதி முதல் சராசரி டொரண்டோ வீடொன்றுக்கு நீர் கட்டணம் அதிகபட்சமாக முப்பத்து ஒன்பது டாலர்களாகவும் குப்பைகளை அகற்றுவதற்கான கட்டணம் அதிகபட்சமாக பதிமூன்று தசம் நாற்பத்தி நான்கு டாலர்களாக இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டுக்கு ஒரு லட்சம் கன மீட்டர் தண்ணீரை பயன்படுத்தும் வணிக நிலையத்துக்கு தண்ணீர் செலவு பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது டாலர் அதிகரிக்கும் என்று நகரசபை அறிக்கை கூறுகிறது. குப்பை சேகரிப்புக்கான செலவை அதிகரிப்பதன் மூலம் பதிமூன்று தசம் நான்கு மில்லியன் டாலர் வருமானம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்பு பட்டுள்ளார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இலங்கையர் ஒருவரை பிரான்ஸ் பாதுகாப்பு தரப்பினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக கனடா பாதுகாப்பு தரப்பு தெரிவித்துள்ளது. அஜந்தன் சுப்பிரமணியம் என்று அழைக்கப்படும் பிரசன்ன நல்லலிங்கம் என்ற முப்பத்து இரண்டு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரான்சில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வரும் இவர் இலங்கையிலும் பல கொலைகளுடன் தொடர்புடையவர் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன்படி சந்தேக நபரை கைது செய்ய இலங்கையின் பாதுகாப்பு படையினர் சர்வதேச பிடியாணையை பிறப்பித்திருந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டுக்கு பின்னர் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்ற இவர் பிரான்ஸ், அமெரிக்கா ஆகிய நாடுகள் வழியாக கனடாவுக்கு வந்தபோது கனேடிய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான குறித்த இலங்கையர் மேலதிக விசாரணைகளுக்காக பிரான்ஸ் பாதுகாப்பு படையினரிடம் ஒப்படைக்கப்படவிருப்பதாக கனேடிய பாதுகாப்பு தரப்பினர் அறிவித்துள்ளனர்.
இந்திய செய்திகள்.
டெல்லி சட்டப்பேரவை தேர்தலை தனித்தே எதிர்கொள்ளப் போவதாக ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து ஆம் ஆத்மி வரவிருக்கும் தேர்தலை எதிர்கொள்ளக்கூடும் என்ற ஊகங்கள் எழுந்த நிலையில் அவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கெஜ்ரிவால் தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள பதிவில், டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி தனது சொந்த பலத்தை கொண்டு தனித்து தேர்தலை எதிர்கொள்ளும், காங்கிரசுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பில்லை என்றும் தெரிவித்துள்ளார். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் தேர்தலை நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. சென்னை பத்திரிகையாளர் மன்ற தேர்தல் இறுதியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றிருந்தது. பிரஸ் கிளப்பின் பொதுக்குழுவால் அமைக்கப்பட்ட பன்னிரண்டு பேர் கொண்ட சிறப்பு வழிகாட்டுதல் குழுவின் கோரிக்கையின் பேரில் சென்னை உயர் நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தேர்தல் நடத்தும் அதிகாரியாக நியமிக்கப்பட்டார்.
சர்வதேச செய்திகள்.
போரை இப்போது நிறுத்த முடியாது, காசாவில் தாக்குதலை தொடர்வோம் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். ஊடகவியலாளரிடம் இதுகுறித்து கருத்து தெரிவித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, நாங்கள் இப்போது போரை நிறுத்தினால் ஹமாஸ் மீண்டும் வந்து தாக்கலாம், அவ்வாறு நடப்பதை நாங்கள் விரும்பவில்லை. எனவே போரை இப்போது நிறுத்த முடியாது, காசாவில் தாக்குதலை தொடர்வோம். ஹமாஸை அழித்தொழித்து அதன் இராணுவ மற்றும் நிர்வாக திறன்களை முடக்குவதே இஸ்ரேலின் இலக்காகும். இருப்பினும் இந்த இலக்கை நாங்கள் இன்னமும் முழுமையாக அடையவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள ட்ரம்ப் எதிர்வரும் ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்க உள்ள நிலையில் அந்நாட்டின் நூற்று ஐம்பது ஆண்டுகால சட்டத்தை மாற்றியமைக்க ட்ரம்ப் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே தனது இரண்டாவது முறை ஆட்சியில் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கைகள் குறித்து ட்ரம்ப் ஆலோசனை நடத்தி வருகின்றார். குறிப்பாக சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதற்கான அதிகளவான முயற்சிகளை அவர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அமெரிக்காவில் வெளிநாட்டினருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கும் சட்டத்தை நீக்க ட்ரம்ப் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அரசியலமைப்பின் பதினான்காவது திருத்தத்தின்படி பெற்றோரின் குடியுரிமையை பொருட்படுத்தாமல் அதன் எல்லைக்குள் பிறந்த குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கப்படுகிறது. எவ்வாறாயினும் நூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமையான இந்த சட்டத்தை மாற்றியமைப்பதோடு அமெரிக்க குடிமகனாக மாறுவதற்கு கடுமையான தரநிலைகள் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும் என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்டத்தில் இராணுவ புலனாய்வாளரால் குழப்பம். யாழில் மர்ம காய்ச்சல் பரவுவதாக சுகாதார அமைச்சு எச்சரிக்கை. தமிழ் கட்சிகளுடன் எவ்வாறு ஒன்றுபட்டு செயற்படுவது என்பது குறித்து பேசி தீர்மானிக்கவிருப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சி தெரிவிப்பு. யாழ் வைத்தியசாலையில் பலருக்கு திடீர் சுகவீனம், இன்றும் ஒருவர் உயிரிழந்தார். ரணில் அரசின் அமைச்சரவை மதுபான விற்பனையாளர்களிடமிருந்து ஏழு பில்லியன் ரூபாய் வரியை வசூலிக்கவில்லை என்று அனுர அரசாங்கம் குற்றச்சாட்டு. கனடாவில் பாடசாலையொன்றில் துப்பாக்கிச்சூடு. கனடாவில் கைது செய்யப்பட்ட இலங்கை தமிழர் குறித்து தொடர் விசாரணை. போரை நிறுத்த முடியாது என்று இஸ்ரேல் பிரதமர் சூளுரை. வெளிநாட்டவருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை கிடைக்காது என்று ட்ரம்ப் தீர்மானம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யுகம் ரேடியோ டாட் சிஏ என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.